வினாக்கள் விடைகள். வினாயன் 81 மாண்புமிகு உறுப்பினர் பிச்சாண்டி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, என்னுடைய கீழ்பெண்ணாத்தூர் தொகுதியிலே வேட்டவலத்திற்கு புறவழிச்சாலை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த பணிகள் எப்பொழுது தொடங்கும்? திருவண்ணாமலையிலே தெலுங்கானா ஆந்திராவிலிருந்து அதிக பக்தர்கள் வருகிறதால் அதிக அளவு கூட்டம் இருக்கின்ற காரணத்தால் கலெக்டரேட்டிலிருந்து செங்கம் ரோடை இணைக்கின்ற பைபாஸ் சாலையை இந்த ஆண்டே போடப்படுமா என்பதையும் நான் அறிய விரும்புகிறேன். அதே போல் சென்னையிலே எப்படி வெளிவட்ட சாலை அமைக்கப்பட்டிருக்கிறதோ அதுபோல் மதுரை, திருச்சி, சேலம் போன்றவைகளுக்கெல்லாம் வெளிவட்ட சாலைகளை இப்போதே அதற்கான முயற்சிகளை எடுத்தால் அது நல்ல முறையில் இருக்கும் என்பதை தெரிவித்து அதற்கு அமைச்சர் ஆவணம் செய்வாரா என அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, திருவண்ணாமலை ஆன்மீக திருத்தலமாக இருக்கிற காரணத்தினால் கர்நாடக மாநிலம், ஆந்திர மாநிலம், பல மாநிலத்திலிருந்து ஆன்மீக பெருமக்கள் தங்களுடைய ஆன்மீக கடனை ஆற்றுவதற்காக ஒரு நாளைக்கு 25,000 30,000 என்று இருந்தது. இப்பொழுது லட்சக்கணக்கான மக்கள் வருகின்றிருக்கிறார்கள். அவருடைய தொகுதியில் இருக்கிற வேட்டவலத்தை பொறுத்தளவுக்கு அது தேசிய நெடுஞ்சாலை. இந்த தேசிய நெடுஞ்சாலைக்கு ஒரு முறைக்கு பல முறை இதில் அழுத்தம் கொடுத்த அடிப்படையில் இந்த புறவழிச்சாலைக்கு பணம் ஒதுக்கப்பட்டு நில எடுப்பு பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த பணி முடிந்தவுடனே சாலை அமைக்கப்படும். மற்றொன்று, இந்த ரவுண்டானா சாலையை பற்றி சொன்னார்கள். திருவண்ணாமலையை பொறுத்தளவிற்கு முக்கால் பகுதி ரவுண்டானா சாலை அமைக்கப்பட்டு விட்டது. ஒன்று வேலூரிலிருந்து செங்கஞ்சாலை இழுத்து விட்டோம் என்று சொன்னால் ரவுண்டானா சாலை அமைந்துவிடும். அதற்காக மாநில அரசின் சார்பாக நில எடுப்புக்கென்று பணம் ஒதுக்கப்பட்டது. இந்திய அரசாங்கத்தினுடைய பணத்தை பெற்று இப்பொழுது நில எடுக்கிற பணியிலே மாவட்ட வருவாயர்களுக்கு ஆணை வந்திருக்கிறது. இந்த 2 மாதங்களிலே நில எடுப்பு முடிந்த உடனேயே இந்த நிதியாண்டிலேயே அந்த குறையம் இருக்கிற அந்த ரவுண்டானா சாலையை அமைப்பதற்கு அரசு அதற்கு வேண்டிய அனைத்து முயற்சியும் எடுக்கும்.
விநாயகன் 82 மாண்புமிகு உறுப்பினர் திரு எஸ். சுதர்சனம், மாண்புமிகு நிதி மற்றும் சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றுத்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, சென்னை திருவள்ளூர் மாவட்டத்தில் இருந்தாலும் கூட நில ஒதுக்கீடு என்பது சென்னையினுடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் மூலமாக அந்த முன்முடிவுகள் வர வேண்டியிருக்கிறது. அந்த முன்முடிவுகளை நிலத்தை ஒதுக்கீடு செய்து அவர் குறிப்பிடக்கூடிய அந்த நிலத்தை நம்முடைய வருவாய்த்துறை இடத்திலிருந்து நாம் முறையான வகையிலே ஒதுக்கீடு பெற்றவுடன் பொதுப்பணித்துறையோடு கலந்து ஆலோசித்து அவர்களுடைய மதிப்பீடுகளையும் அந்த கட்டடம் கட்டுவதற்காக நாம் பெறப்பட்ட உடனடியாக அதை கட்டுவதற்கான எல்லா விதமான பணிகளும் அரசு நிச்சயமாக மேற்கொள்ளும்.
மாண்புமிகு உறுப்பினர் ரகுராமன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, சாத்தூர் தொகுதிக்கென்று செயற் பொறியாளர் அலுவலகம் இல்லை என்று நான் சட்டப்பேரவையில் கேட்டுக்கொண்டதன் அடிப்படையில் 64 தொகுதிகளுக்கு செயற்பொறியாளர் அலுவலகம் இல்லை என்று கண்டறியப்பட்டு முதல் கட்டமாக 10 தொகுதிகளுக்கு செயற்பொறியாளர் அலுவலகம் ஒதுக்கப்பட்டது. அதில் சாத்தூரும் ஒன்று. எனவே இந்த செயற்பொறியாளர் அலுவலகம் பணிகள் எப்போது முடியும் என்று பேரவைத் தலைவர் வாயிலாக அமைச்சர் அவர்களை கேட்டுக்கொண்டு சாத்தூர் நகரத்துக்கு இரு வழிச்சாலை மின் பாதை அமைத்து தரும்படி வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.
மாண்புமிகு அமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, செயற்பொறியாளர் அலுவலகம் இந்த மாதத்தினுடைய இறுதியிலிருந்து பணிகள் தொடங்கப்படும் என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவர் மாண்பு உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொண்டு, இருவழி பாதையை கேட்டிருக்கின்றார். அது சார்பாக துறையின் சார்பாக ஆய்வு செய்யப்படும் என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவர் மாண்பு உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் சரவணன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, கலசப்பாக்கம் சட்டமன்ற தொகுதி கலசப்பாக்கத்தில் இயங்கி வரும் உதவி கோட்ட பொறியாளர் மின் அலுவலகம் ஆரம்பிக்கப்பட்ட காலத்திலிருந்து வாடகை கட்டிடத்திலே இயங்கி வருகிறது. தற்போது அந்த கட்டிடத்தின் உரிமையாளர் அந்த அலுவலகத்தை காலி செய்ய வற்புறுத்தி கொண்டிருக்கிறார். மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் அதற்கு சொந்த கட்டிடம் கட்டித் தருவாரா என்பதை அறிய விரும்புகிறேன். நாங்கள் இடம் கொடுப்பதற்கு தயாராக உள்ளோம். வட்டாட்சியர் மூலம் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கு இடம் கொடுப்பதற்குண்டான ப்ரப்போசல் அனுப்பப்பட்டுள்ளது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர், எங்களுடைய துறையினுடைய அதிகாரிகள் அனுப்பி மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர்களை சந்தித்து அதற்கான இடத்தை தேர்வு செய்து அதற்கான பணிகள் மேற்கொள்ளப்படும் என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவர் மாண்பு உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
விநாயகன் 86. மாண்புமிகு உறுப்பினர் திரு இ. கருணாநிதி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மக்கள் அதிகமாக உள்ளது சென்னை புறநகரில் தாம்பரம் பல்லாவரம் தொகுதிகள். ஆக இப்பொழுது கோஆப்டெக்ஸ் நிறுவனம் என்று சென்னையிலும் காஞ்சிபுரத்தும் தான் அதிக அளவு விற்பனை ஆகி கொண்டிருக்கின்றது. ஆகவே மிகப்பெரிய அளவிலே கோஆப்டெக்ஸ் நிறுவனம் அமைக்க அரசு முன்வருமா தாம்பரம் பல்லாவரம் தொகுதி என்பதை தங்கள் மூலம் அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, கோப்டெக்ஸ் நிறுவனத்திற்கு கிட்டத்தட்ட 150 விற்பனை நிலையங்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கிறது. 11 மண்டல அலுவலகங்கள் கட்டுப்பாட்டில் செயல்பாட்டு கொண்டு வருகின்றன. விற்பனை நிலையங்கள் விற்பனை வாய்ப்பு லாபகரமாக இருந்தால் அங்குள்ள மக்கள் விருப்பப்பட்டு தேவைப்பட்டால் ஆய்வு செய்து விற்பனை நிலையங்களில் இருக்க நடவடிக்கை எடுக்கப்படும்.
மாண்புமிகு உறுப்பினர் வி.ஜி. ராஜேந்திரன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ஆரம்ப சுகாதார மையத்தில் லோடிங் டோசஸ் என்கின்ற அந்த எமர்ஜென்சி மெடிசன் தமிழ்நாடு முழுவதும் வைக்கப்பட்டிருக்கிறதா, அது பிஹெச்சில் அவைலபிலிட்டி இருக்கா என்பதை மாண்புமிகு நமது தலைவர் வாயிலாக கேட்டமைகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாரடைப்பு இருதய நோய்கள் வருகிறவர்களுக்கு அவரவர்கள் வசிக்கும் பகுதிகளிலேயே மருத்துவ வசதியை அளித்திட வேண்டும் என்கின்ற மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய உயர்ந்த லட்சிய நோக்கத்தின் விளைவாக தமிழ்நாட்டில் இருக்கிற துணை சுகாதார நிலையங்கள் 8713 ஆரம்ப சுகாதார நிலையங்கள் 2686 லோடிங் டோசஸ் என்று சொல்லக்கூடிய இந்த மூன்று வகையான 14 மாத்திரைகள் உடனடியாக தந்து உயிர் காப்பாற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த திட்டத்தை பொறுத்தவரை 2023 ஜூன் திங்கள் 27ஆம் தேதி தொடங்கி வைக்கப்பட்டது. இந்த திட்டத்தில் இதுவரை 15,886 பேர் பயன்பெற்றிருக்கிறார்கள், உயிர் பெற்றிருக்கிறார்கள் என்பதை தங்களின் வாயிலாக மன்ற உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன்.
மாண்புமிகு உறுப்பினர் பூமிநாதன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தெப்பக்குளம் பகுதியில் உள்ள முத்தீஸ்வரர் கோயில் மிகவும் பழமையான கோயில் அருள்மிகு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோயிலுடைய உபய கோயிலாகும். 2010ஆம் ஆண்டு குடமுழுக்கு நடக்கப்பட்டு நன்னீராட்டு நடந்து 18 ஆண்டுகள் ஆகின்றன. எனவே அதையும் நன்னீராட்டு நடத்தி தர வேண்டும் என்று நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனுப்பானையுள்ள அமைந்துள்ள சோனையா கோவில் புனரமைப்பு பணி நடைபெற்று வருகின்றன. அதை விரைவுபடுத்தி திரு நன்னீராட்டு நிகழ்ச்சி விரைவாக நடத்திட வேண்டும் என்று பேரவைத் தலைவர் வாயிலாக அன்போடு கேட்டு அமைகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, அந்த தலத்திற்குண்டான குடமுழுக்கு பணிகள் விரைவில் துவக்கப்பட்டு இந்த மாதம் ஆகஸ்டிற்குள் குடமுழுக்கு பணிகள் நிறைவேற்றப்படும். அவர் கோரிய இன்னொரு திருக்கோயில் சோனையார் கோயில் என்பது 10 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் திருப்பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அந்த பணிகளும் நிறைவுற்று இந்த ஆண்டு இறுதிக்குள்ளாக குடமுழுக்கு நடைபெறும் என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் இ. ராஜா.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, சங்கரன்கோயில் அருள்மிகு சங்கரநாராயணன் கோமதி அம்மாள் திருக்கோயிலுக்கு பாத்தியப்பட்ட தெப்பம் ஆவுடை பொய்கை தெப்பம் மிகவும் சிதலமடைந்த நிலையில் உள்ளது. அதுக்கான மதிப்பீடு கோரப்பட்ட நிலையிலும் இன்னும் நகராட்சிக்கு அந்த என்ஓசி வழங்கக்கூடிய நிலையில் நிலுவையில் இருப்பதை அமைச்சர் அவர்கள் உடனடியாக அதை சீரமைத்து தருவதற்கு பரிந்துரைக்கும்படி தாங்கள் வாயிலாக கேட்டு அமர்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, அவர் கோரிய இந்த என்ஓசி என்பது 8/3/2025 அன்றே மாநகராட்சிக்கு திருக்கோயில் வழங்கியிருக்கிறது என்பதை பேரவைத் தலைவர் வாயிலாக உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, பேரவை நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் காலங்காலமாக கடைபிடிக்கப்பட்டு வரக்கூடிய மரபுக்கு இணங்க நியாயமான தொகுதி மறுசீரமைப்புக்கான கூட்டு நடவடிக்கை குழுவின் கூட்டம் குறித்து மாண்புமிகு பேரவை உறுப்பினர்களுக்கு மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக நான் தெரிவிக்க விரும்புகிறேன். 2026ஆம் ஆண்டில் மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையில் மேற்கொள்ளப்படவிருக்கக்கூடிய தொகுதி மறுசீரமைப்பு நடவடிக்கை தமிழ்நாட்டின் ஜனநாயக உரிமை, அரசியல் பிரதிநிதித்துவ உரிமை ஆகியவை பாதிக்கப்படும் அபாயத்தையும் மக்கள் நல்வாழ்வு திட்டங்களை சிறப்பாக நடைமுறைப்படுத்தியதற்காக தமிழ்நாடு போன்ற மாநிலங்கள் தண்டிக்கப்படக்கூடாது என்பதையும் சுட்டிக்காட்டி முன்கூட்டியே எச்சரிக்கை மணி அடித்து இந்தியாவிலேயே முதல் முதலாக நம்முடைய தமிழ்நாடு சட்டமன்றத்தில் 14/2/2024 அன்று ஒருமனதாக தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்கிறோம். அடுத்த கட்டமாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளின் தலைவர்கள் கூட்டத்தை கடந்த 5/3/2025 அன்று கூட்டி இந்திய நாட்டின் கூட்டாட்சி அமைப்பிற்கும் தமிழ்நாடு மற்றும் தென்னிந்திய மாநிலங்களின் அரசியல் பிரதிநிதித்துவ உரிமைக்கும் மிக பெரும் அச்சுறுத்தல் ஏற்படுத்தக்கூடிய மக்கள் தொகை அடிப்படையிலான நாடாளுமன்ற தொகுதி மறுசீரமைப்பை கடுமையாக எதிர்த்தும், தற்போது இருக்கும் தொகுதி வரையறை 2026 மேலும் 30 ஆண்டுகளுக்கு நீடிக்கப்படும் வேண்டும் என்றும் பிரதமர் அவர்கள் நாடாளுமன்றத்தில் உறுதியளிக்கணும். அரசமைப்பு சட்டத்தில் அதற்குரிய சட்ட திருத்தம் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்படணும் எனவும், நாடாளுமன்றத்தில் தற்போதைய உறுப்பினர் எண்ணிக்கை உயர்த்தப்படும் பட்சத்தில் 1971ஆம் ஆண்டு மக்கள் தொகை அடிப்படையில் தற்போது நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் மாநிலங்களுக்கிடையே எந்த விகிதத்தில் தொகுதிகளின் எண்ணிக்கை இருக்கோ அதே விகிதத்தில் தமிழ்நாடு உள்ளிட்ட தென் மாநிலங்களின் தொகுதியின் எண்ணிக்கையை உயர்த்துவதற்கு தேவையான அரசியல் சட்டத்தை மேற்கொள்ள வேண்டும் என்றும் ஒன்றிய அரசை வலியுறுத்தியும், மக்கள் தொகை அடிப்படையிலான தொகுதி மறுசீரமைப்பில் தமிழ்நாட்டிற்கும் பாதிக்கப்படும் மாநிலங்களுக்கும் கிடைக்க வேண்டிய நியாயமான உரிமையை மக்களுக்கு தெளிவுபடுத்தி வெளிப்படுத்தி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. நமது நியாயமான கோரிக்கைகளையும் அவை சார்ந்த போராட்டத்தை முன்னெடுத்துச் செல்லவும், ஒன்றிய அரசிற்கு மாநிலங்களுக்கு ஏற்படும் பாதிப்பு பற்றி விழிப்புணர்வு ஏற்படுத்திடவும் கூட்டு நடவடிக்கை குழு ஏற்படுத்தவும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு அதற்கான முன்னெடுப்பில் மிக தீவிரமாக செயல்பட்டு 22/3/2025 அன்று அந்த கூட்டுக்குழுவின் முதல் கூட்டம் சென்னையில் நடைபெற்றது. முக்கிய கட்சித் தலைவர்கள் நேரில் பங்கேற்க விரிவான ஆலோசனைக்கு பிறகு நாடாளுமன்ற தொகுதி மறுசீரமைப்பு மாநிலங்களுடன் கலந்து ஆலோசித்து வெளிப்படைத்தன்மையோடு நடைபெற வேண்டும். 1971ஆம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி செய்யப்பட்ட தொகுதி மறுசீரமைப்பு மேலும் 25 ஆண்டுகளுக்கு நீட்டிக்கப்பட வேண்டும். மக்கள் தொகை கட்டுப்பாட்டு திட்டத்தை வெற்றிகரமாக செயல்படுத்திய மாநிலங்கள் தண்டிக்கப்படக்கூடாது. உரிய அரசியல் சட்ட திருத்தங்களை மேற்கொள்ள வேண்டும். கூட்டு நடவடிக்கை குழு கூட்டத்தில் பங்கேற்ற கட்சிகளின் மாநிலங்களில் இது குறித்த தீர்மானத்தை சட்டமன்றங்களில் நிறைவேற்ற வேண்டும். நடைபெறும் நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் இது குறித்து பிரதமர் அவர்களுக்கு கூட்டு நடவடிக்கை குழுவின் சார்பில் சந்தித்து கடிதம் அளித்து முறையிடுவது என கூட்டாட்சி தத்துவம், ஜனநாயக உரிமை, அரசியல் பிரதிநிதித்துவ உரிமை ஆகியவற்றை பாதுகாப்பதில் வரலாற்று சிறப்புமிக்க தீர்மானம் நேற்று முன்தினம் நிறைவேற்றப்பட்டுள்ளது என்பதை இந்த மாமன்றத்திற்கு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
தமிழ்நாடு முன்னெடுத்து செல்கின்ற தொகுதி மறுசீரமைப்பு குறித்த விழிப்புணர்வு தேசிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. அதற்காக முன்னெடுப்பிற்கு துணை நின்ற தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிரதான எதிர்க்கட்சி அதிமுக உள்ளிட்ட அனைத்து கட்சிகளுக்கும், கூட்டு நடவடிக்கை குழுவில் பங்கேற்ற அனைத்து கட்சிகளுக்கும் தமிழ்நாடு மக்களின் சார்பில் இப்பேரவையின் வாயிலாக என்னுடைய இதயபூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும் என்ற முழக்கத்தினை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து சென்று நமது உரிமைகளை, நம்மோல் பாதிக்கப்படும் மாநிலங்களின் உரிமைகளை மீட்டெடுத்திட, நியாயமான தொகுதி மறுசீரமைப்பை பெற்றிட தமிழ்நாட்டிலிருந்து நாடாளுமன்றத்தில் பிரதிநிதித்துவம் உள்ள கட்சிகளின் எம்பிக்களை எல்லாம் அழைத்து சென்று மாண்புமிகு பிரதமர்களை சந்திக்க இருக்கிறோம் என்பதையும் இந்த அவைக்கு தெரிவித்து அமைகிறேன்.
2025-2026 2025-26 ஆண்டுக்கான மானிய கோரிக்கைகள் மீது விவாதமும் வாக்கெடுப்போம். மானிய கோரிக்கை எண் 40, நீர்வளத்துறை.
தமிழ்நாட்டின் நீர்வளத்தை பாதுகாத்து மேம்படுத்தும் பொருட்டு உருவாக்கப்பட்ட நீர்வளத்துக்கு சென்னையில் நவீன வசதிகளுடன் கூடிய ஒருங்கிணைந்த கூடுதல் அலுவலகம் கட்ட அமைக்கும் பணிக்கு அனுமதித்திருக்கிறார்கள். முக்கிய ஆறுகளில் வெள்ள காலங்களில் கிடைக்கும் நீரை சேமித்து நிலத்தடி நீர் உயிர்மட்டத்தையும் வெள்ள நீரின் நிறைவுபடுத்தும் 15 மாவட்டங்களில் 21 இடங்கள் தடுப்பணை அமைக்கும் பணிக்கு 36 கோடி அவர்கள் அனுமதித்திருக்கிறார்கள். மயிலாடுதுறை மாவட்டத்தில் ஒரு கடைமடை நீரோடி அமைக்கும் பணிக்கு ரூபாய் 10 கோடி மதிப்பீட்டில் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. மயிலாடுதுறை மற்றும் திருச்சி மாவட்டங்களில் 2 இடங்களில் படுக்கை அணை மற்றும் தாள சுவர் அமைக்கும் பணிக்கு 3 கோடி 57 லட்சம் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. பாசன நிலங்களில் எளிதில் சென்றடைய ஆறுகளுக்கு 8 மாவட்டங்களில் 17 இடங்களில் பாலங்கள் மற்றும் தரைப்பாலங்கள் அமைக்கும் பணிக்காக 130 கோடி 80 லட்சம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. ராமநாதபுரம் சிவகங்கை மாவட்டத்தில் முன்னாள் ஜமீன் கண்மாய்களுக்காக 14 குறுபாசன கண்மாய்கள் தரப்படுத்தும் பணிக்கு 9 கோடி 34 லட்சம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. கன்னியாகுமரி மாவட்டம் மயிலாடுதுறை மாவட்டங்களில் 5 இடங்களில் கடல் அரிப்பு தடுப்பு சுவர் அமைக்கும் பணி மற்றும் கடற்கரை பாதுகாப்பு பணிகளுக்கான கடலோர ஒழுங்குமுறை மண்டல அனுமதி பெறுவதற்காக முதற்கண் பணிகள் 1 கோடி 6 ஒதுக்கப்பட்டிருக்கிறது. பாசன நிலங்கள் நீர் வழங்க செய்யும் நீர் வீணாவை தடுக்க 35 மாவட்டங்களில் 149 பாசன அமைப்பு புனரமைப்புக்காக ரூபாய் 722 கோடி ரூபாய் 55 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டது. தமிழ்நாடு சிறு கனிம சலுகை விதிகள் 1959 மறு ஆய்வு செய்து தேவையான மாற்றங்கள் பரிந்துரைப்புக்கு ஒரு குழு அமைக்கப்படும். புவிசார் பாரம்பரிய இடம் ஒன்று விழுப்புரம் மாவட்டத்தில் ரூபாய் 5 கோடி செலவில் மேம்படுத்தப்பட்டு பாதுகாக்கப்படும். புவியியல் மற்றும் சுரங்கத்துறையில் கனிம மேலாண்மை அமைப்பு கையாளும் வகையில் ஒரு திட்ட மேலாண்மை அலகு ஒன்று ஏற்படுத்தப்படும். மாநில கனிம ஆய்வு அறக்கட்டளை ரூபாய் 1 கோடி செலவில் அமைக்கப்படும். திருவண்ணாமலை மற்றும் திருநெல்வேலி மாவட்டங்களில் ரூபாய் 37.50 லட்சம் செலவில் 2 புவி தொழில்நுட்ப மையங்கள் அமைக்கப்படும். 30,000 லிட்டர் கொள்ளளவு உள்ள மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி ரூபாய் 19 லட்சம் வரை கட்டப்படும். சுற்றுச்சூழல் சீரமைப்பு திட்டம் 14 லட்சங்கள் செலவிடப்படும். தமிழ்நாடு மேக்னசைட் நிறுவனத்தின் ஒருங்கிணைந்த வணிக மேலாண்மை மென்பொருள் தொகுப்பு இன்டகிரேட்டட் எக்ஸ்பீரியன்ஸ் சர்வ பிளான் ரூபாய் 27 லட்சத்துக்கு மலிவாக உரப்படும்.
பேரவையின் இன்றைய நிகழ்ச்சிகள் இத்துடன் முடிவுற்றன. பேரவை மீண்டும் நாளை காலை 9:30 மணிக்கு கூடும். வணக்கம்.